வணக்கம் தலைவா அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்குறோம் நம்ம சேனலில் புதிவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் வச்சுக்கோங்க நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் இல்லாமல் மிஸ் பண்ணாமல் இருக்குது இது மிகவும் அவசியங்க தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குடைய காலி பணியிடங்களுடைய அறிவிப்பு எப்போ சார் வரும் போக்குவரத்து துறையில் டிரைவர் கண்டக்டருடைய நேரடி நேர்காணலுடைய முடிவு என்னாகும் அவர்களுக்கு எப்போ பணியானை வழங்கப்படும் போக்குவரத்து துறையுடைய ஸ்ட்ரைக்கு தொடருமா மற்றும் சில போக்குவரத்து துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நாம் பார்க்கலாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் குறிப்பிட்டிருக்காரு இந்த ஆண்டில் போக்குவரத்து துறையில் நாங்கள் இருபதாயிரம் டிரைவர் மற்றும் கண்டெக்டரில் எடுக்க ரெடியாக இருக்கோம் போக்குவரத்து துறையில் பத்தாயிரம் புதிய பஸ்களை வாங்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம் அப்படின்றது எல்லாமே வெளியிட்டாங்க ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் எஸ்சிடிசி டிஎன்எஸ்டிசி எல்லாமே இருக்குது ஸோ விரைவு பேருந்துகளை நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா டிரைவர் மற்றும் கண்டக்ட் லைசன்ஸ் இருக்கணும் ஸோ ட்ரை ட்ரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்ட் லைசன்ஸ் இருந்தால் தனித்தனியாகவும் நீங்களால் சாயின் பண்ணிக்க முடியுங்க இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய அறிவிப்பு இந்த ஜனவரி இறுதியில் போக்குவரத்து துறையுடைய காலி பணியிடங்களுடைய அறிவிப்பு வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி போக்குவரத்து கழகத்தில் நடந்து கொண்டிருக்கிற நேரடியான நேர்காணலுடைய இறுதி பயணி பக்கட்டம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரடியான நேர்காணல்களுக்கு சலைக்க அழைக்கப்பட்டவர் நபர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் சுதந்திரத்தில் வழங்கிறப்பதாக தகவல் வந்திருக்குங்க ஏன்னா முதற்கட்டமாக அழைப்பு கடிதம் ஒன்று தான் வெளியிட்டிருக்காங்க இரண்டாம் கட்ட அழைப்பு கடிதம் இந்த ஜனவரி பதினேழு மற்றும் பதினெட்டு தேதிகளில் வெளியிட்டு தான் தகவல் வந்திருக்கு ஸோ அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கும் நேரடி நேர்காணல் நடத்தப்பட்ட பிறகு பிப்ரவரி இறுதியில் இவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்குவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி போக்குவரத்து கழகத்துடைய ஸ்ட்ரைக்கு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி மீண்டும் தொடங்க இருக்காங்க கண்டிப்பாக ஊதிய உயர்வு கொடுத்தாகணும் ஊதிய உயர்வு மட்டுமே இல்லை காலி பணியிடங்களையும் நிரப்பி ஆகணும் அப்படின்ற எல்லாம் வச்சுருக்காங்க போக்குவரத்து துறையுடைய கோரிக்கை ஊழியர்களுடைய கோரிக்கையை அரசு ஏற்கின்றதை நம்ம எதிர்பார்க்கலாங்க பாபநாசன் டெப்போவில் பேருந்து ஊழியர்கள் அடையாளம் தெரியாத நபர்களால் வெட்டியதை கண்டித்து டிஎன்எஸ்டிசி ஊழியர்கள் போராட்டம் நடத்தினர் பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்தில் ஏறாததால் பேருந்து மற்றும் ஓட்டு நடத்த அவர்களுடைய வாக்குவாதம் ஏற்பட்டிருக்குங்க ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி பாபநாசத்தில் இந்த மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு அதனால் டிப்போலேயே ஊழியர்களை ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டிருக்காங்க ஸோ இதற்கு வந்து பார்த்திங்கன்னா விரைவில் டிப்போ மேனேஜர் எல்லாமே முக்கிய முடிவுகள் எடுப்பாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம் டிஎன்எஸ்சி சம்மந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்களுடன் கூட பெற நம்ம சேனலுடைய இணைந்திரங்கள் அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்